ஆண்டிப்பட்டி அருகே விவசாய நிலத்தில் இருந்து அனுமதியின்றி மணல் கடத்தி வந்த டிப்பர் லாரி பறிமுதல். ஓட்டுநரை கைது செய்து மதுரை மண்டல சுங்கம் மற்றும் புவியியல் துறை அதிகாரிகள் நடவடிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் வைகை ஆற்று கரையோரம் விவசாய நிலங்களில் அரசு அனுமதியின்றி மணல் கடத்தப்பட்டு கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதாக பரவலாக புகார் எழுந்தது. இதையடுத்து மதுரை மண்டல சங்கம் மற்றும் புவியியல் துறை துணை அலுவலர் பிரவீன்குமார் தலைமையிலான பறக்கும் படையினர் ஆண்டிப்பட்டி வருஷநாடு சாலையில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது வருஷநாடு பகுதியில் இருந்து வேகமாக வந்த டிப்பர் லாரியை விரட்டி பிடித்து சோதனை செய்தனர். அதில் டிப்பர் லாரியில் உரிய அரசு அனுமதியின்றி மணல் கடத்தப்பட்டு வந்ததை கண்டறிந்து அந்த லாரியை காணாவிலக்கு காவல் நிலையத்தில் கொண்டு சென்று மூன்று யூனிட் மணலுடன் பறிமுதல் செய்தனர். மேலும் லாரி ஓட்டுநர் ஆதி என்பவரை கைது செய்து காணாவிலக்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு அனுமதியின்றி மணல் கடத்திய லாரி பறிமுதல் செய்யப்பட்டு ஓட்டுநர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மணல் கடத்தலை தடுக்க ஆண்டிப்பட்டி பகுதியில் திடீர் சோதனைகள் தொடரும் என சுங்கம் மற்றும் புவியியல் துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.